Hi friends, welcome to R R Recipes. Nanjil சமையல். எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ரெசிபி எக் ரோஸ்ட். ரொம்ப அருமையான சிம்பிளான எக் ரோஸ்ட் எப்படி பண்ணலான்னா நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நாம் ஒரு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்றது வரைக்கும் வதக்கிக்கிட்டால் போதும். லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ நான் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இதில் கொஞ்சமாக நாம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிட்டால் சீக்கிரமாக வதங்கிடும். ஸோ இப்போ இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாம் இதில் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா பொடி இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. அது ஆப்ஷனல் தான். நல்லா சிக்கன் ஸ்மெல் வந்து நமக்கு கிடைக்கும், நல்லாயிருக்கும். இப்போது இது கூட ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரக பொடி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இதை நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போ வந்து ஸ்பைசஸ் வந்து சிக்கன் மசாலா, பெருஞ்சீரகம் இது எல்லாமே வந்து ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் நல்லா வாசமாக கமகமான்னு இருக்கணும்னா இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வெறுமனே நீங்கள் வந்து மஞ்சள் பொடி, வத்தல் பொடி மட்டுமே ஆட் பண்ணாலுமே இது டேஸ்ட்டு செமையாக வருங்க, நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து இது நம்ம வேகட்டும். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொதி விட்டதுக்கப்புறமா நாம் வேக வச்சு எடுத்துருக்கிற முட்டையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நாம் வேக வச்சு எடுத்துருக்கிற முட்டையை இந்த மாதிரி சைட்லாம் லைட்டாக கீறி விட்டுட்டு இப்படி ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து எல்லா முட்டையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொதிச்சு சைடில் எண்ணெய் விட்டு பிரியும் பாருங்கள். அந்த டைமில் நாம் வந்து ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு நல்ல கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் இலக்கமாக தண்ணியாக வச்சுக்கலாம். இல்லை சைடிஷாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கூட கொஞ்சம் நல்லா வத்த விட்டு எடுத்துக்கலாம், கெட்டியாக எடுத்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயெல்லாம் விட்டு பிரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டைமில் நான் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய அருமையான எக் ரோஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெஷர்ஸ் கூட ஈஸியாகவே இதை செஞ்சுக்கலாம். சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே இது வந்து அவ்வளோ அமேசிங்காக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரசிக்க ருசிக்க R R Recipes Nanjil சமையல்.